இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட் வேற லெவல் ப்ரோ, வெறித்தனம் ப்ரோ அப்படின்ட்டு போனன்னு வையி, மீண்டும் ஒரு கேடுகட்ட ஆட்சிட்ட மாட்டிட்டு நாம் சிக்கி தவிப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது. ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு ஐம்பது வருஷமா தத்தளிச்சு நிக்குது. இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்திருக்கு. தன் மக்களுடைய பிரச்சனைய மனசிலிருந்து பேச முடியாதவன் தலைவனாக இருக்க முடியாது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தின் அனைத்து பிரச்சனைக்கும் இந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல குரல் கொடுத்த ஒரே தலைவன் சத்தியம் மட்டும் சொல்ல முடியும் எங்க அண்ணன் சீமான். நீ சொல்லு, எந்த பிரச்சனைக்குள்ள ரோஹிங்கியாக்கு பேசலையா? இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு பேசலையா? உலகத்துல எங்க எவன் அடிபட்டாலும் முதலில் ஒரு குரல் எழும், அது தமிழர் நிலத்திலிருந்து செந்தமிழன் சீமானுடைய குரல் எழும். நாங்களும் போராட்டம் தான் பண்றோம். நாங்களும் போட போராட்டங்கிறது வீட்டுக்குள்ள வந்து பண்றதுல தம்பி, வெளியே வந்து பண்ணணும். ஒரே ஒரு வழக்கு போட்டாங்க, ஒத்த வழக்குக்கு எடுத்தேன் பாரு ஓட்டம்னு போலீஸ் ட்ரைனிங்ல கூட யாரும் ஓடணும்னு ஓடி போயிட்டான். இந்த நிலத்துல சீமானை தவிர வேற யாருக்காவது இருநூத்தி ஐம்பது வழக்கு போட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட ஸ்ட்ரென்த் இருந்தா சத்தியமா ரெண்டு சீட்டுக்கு திமுக அடங்கு போயிருப்பான். நீங்க மனசாட்சி சொல்லுங்க, இந்த உளுந்தூர் பட்டியல காசு கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை யாராவது எந்த கட்சியாவது கூட்ட முடியுமா? வாய்ப்பே கிடையாது.